ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம், மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம், திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். அந்த அதிமுகவில் 3 முறைக்கு மேலாக முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைக்கு அரசியல் கிட்டத்தட்ட அனாதையாக இருக்கார். அவருக்கு சொத்து பத்துக்கோ சுகபோகத்துக்கோ அதுக்கெல்லாம் எந்த விதத்துலையும் குறைச்சல் கிடையாது. அம்மையார் சசிகலா அவர்களையும் இன்றைக்கு அரசியலில் கேள்விக்குறியாக நிற்கிறார். அதற்கு காரணம் என்னன்னா, ஓ பன்னீர்செல்வம் தனி ஒரு கட்சி தொடங்கி விஜயை வந்து கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு 234 தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டினா வலுவாக நிற்கலாம். ஆனால் அப்படி ஒரு தைரியம்லாம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கான கிடையாது. ஆட்டு வித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல குருமூர்த்தி தான், குருமூர்த்தி கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். காலையில் இத்தனை மணிக்கு தான் சாப்பிடணும், மதியம் இத்தனை மணிக்கு தான் சாப்பிடணும், நைட்டு இத்தனை மணிக்கு தான் சாப்பிடணும். ஆனாவிலேருந்து ஊனாவிலேருந்து அக்கண்ணா வரலையும் இந்தந்த வார்த்தைகளை கொண்டு தான் பேசணும், எழுதணும், இந்தந்த வார்த்தை தான் நீ பேசணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்டே இருக்கு. யார் எல்லாம் குருமூர்த்தி. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை மிகவும் மோசமான இழிவான நிலைக்கு கொண்டு சென்றதற்கு முழு முதற் காரணமாக இருந்த ஒரு நாசக்காரன் குருமூர்த்தி என்று நான் சொல்லவில்லை, அதிமுக தொண்டர்களை வெளிப்படையாக சொல்றாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை ஒன்றிணைக்காமல், அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்டர்களை ஒன்றிணைக்க முடியவில்லை அவரால். அவர் வந்து முழுக்க முழுக்க யாரை பின்பற்றி நிற்கிறார்? குருமூர்த்தி ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க, பாஜக ஒரு சிக்னல் கொடுக்காது, அதனுடைய மூவ்மெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தான் தன்னை சிறையில் தூக்கி வைத்தது என்பது அவருக்கும் தெரியும், இந்த உலகத்துக்கு தெரியும். அம்மையார் சசிகலா அவர்கள் எடுத்த ஒற்றை முடிவு, ஒரே முடிவால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பிளவுபட்டு நிற்கிறது. ஆவேசத்தில் கோபத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் எதிரே உள்ளவனையும் அழிக்கும், தன்னையும் அழிக்கும் என்பதை அம்மையார் சசிகலா அவர்கள் உணர்ந்து பார்த்தாரா என்று சொன்னால் உண்மையாகவே அம்மையார் சசிகலா அவர்கள் உணர்ந்து பார்த்தவர். அதனாலதான் அந்த முதலமைச்சர் பட்டியலில் எடப்பாடி பழனிசாமியோட பெயரே கிடையாது. செங்கோட்டையன், செந்தில் பாலாஜி, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், இப்படி ஒரு தனபாலு, இவங்க பேர்லாம் இருந்துச்சு. கடைசி இடத்துல ரெங்கசாமி பேர் இருந்துச்சு, தஞ்சாவூர் ரெங்கசாமி பேர். அப்படி இவருடைய பேர் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட பெயர் வந்து எப்படி போணுச்சு? தளவாய் சுந்தரம், ttv dhinakaran, டாக்டர் வெங்கடேஷ். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மிகவும் மோசமான நிலைமையில் இருப்பதற்கான காரணம், முழு முதல் காரணமாக இருந்த ஒருவர் தளவாய் சுந்தரம், ttv dhinakaran, டாக்டர் வெங்கடேஷ்.
அப்ப இது வந்து மிகப்பெரிய தவறு என்று திவாகர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி எம்.என். நடராஜன் ஐயா அவர்களே சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்தது மிகப்பெரிய தவறு. செங்கோட்டையனை உட்கார வைக்கலாம், அதை தாண்டி தனபாலு, இப்படி லிஸ்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய வேலைகளை செய்தது யார் என்று சொன்னால் தளவாய் சுந்தரம், டாக்டர் வெங்கடேஷ், ttv dhinakaran. இது எந்த முடிவில் எடுத்தார்கள்? இவர் முதலமைச்சராக வந்தால் சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கு நமக்கு கொடுப்பார்னு இந்த மூவரும் நினைத்தார்களா? இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி இந்த நிலைமைக்கு போனதுக்கான காரணகர்த்தாவை நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. அவசர காலத்தில் கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உன்னையும் கொள்ளும் என்னையும் கொள்ளும். நான் அவசர காலத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உன்னையும் என்னையும் கொள்ளும், எதிரில் இருப்பவனையும் கொள்ளும். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி பிளவுபட்டு நிற்பதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவருடைய பட்டியலை நம்ம சொல்லிட்டோம். அம்மையார் சசிகலா அவர்கள் தீபாவளிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 40 50 40 உறுப்பினர்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அது அத்தனையும் பொய். சொல்லப்படுகிறது என்றுதான் சொல்லப்படுகிறது. சொல்லப்படுகிறது என்பதெல்லாம் உண்மையான தகவல் அல்ல, சொல்கிறார்கள் என்பதுதான். அம்மையார் சசிகலா அவர்கள் 90% இணைத்து விட்டேன் என்று சொன்னார். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்துக்கு மேலே இருக்கு. ஒரு குழந்தை பிறப்பதற்குண்டான கால அவகாசம் இன்னும் இருக்கிறது. அந்த அளவுக்கு இன்னும் 10 மாதங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னும் பல மாற்றங்கள் நிகழும். இப்பதான் பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்து 10 நாள் ஆகு, 10 நாளுக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் கொடநாடு கேஸ் எப்ப 2025 இறுதி கட்டத்தில் வரும். இறுதி கட்டத்தில் வரும்னா எப்படி தெரியுங்களா? அம்மையார் சசிகலா ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுக்கு வர முடியாத ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடவடிக்கை எடுக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இப்ப எடுக்க மாட்டாங்க. இப்போ கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடவடிக்கை எடுத்து எஸ்பி வேலுமணியோ எடப்பாடி பழனிசாமியோ தங்கமணியோ இந்த 3 பேரும் சிறை செல்லக்கூடிய ஒரு நிலை வந்தால், விசாரணை வளையத்திற்குள் வர வேண்டிய ஒரு நிலை வந்தால் என்ன நடக்கும்? அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருவார். ஏற்கனவே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா வரக்கூடாது என்பதிலே ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் மிக சாதுரியமாக இருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு தமிழ் குடிய சாதியை சார்ந்த அவர் இன்னொரு தமிழ் குடிய சாதியை சார்ந்த ஒருவரை அதிகாரத்திற்குள் வரவிடாமல் தடுக்கக்கூடிய போக்கு மிகவும் கேவலமான போக்கு. அப்படி ஒரு மோசமான வேலைகளை நயவஞ்சமான வேலை செய்கிறார். அப்படி என்ன எம்.என். நடராஜன் அவர்களும் ஐயா அம்மையார் சசிகலா அவர்களும் ரவீந்திரன் துரைசாமி திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டாங்களா? கிடையாது. மிகப்பெரிய வன்மம் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களுக்கு. பத்திரிகையாளர்கள் என்று சொல்லுகிறார்கள். கேவலமாக இருக்கிறது.
அதுபோல குருமூர்த்தி RSS பாப்பார கூட்டமெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியல் அதிகாரத்திற்குள் வந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். தமிழ்குடி சாதியை சார்ந்த அனைத்து தமிழ் சமுதாயத்தினரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தமிழ்குடி சாதியிலே முக்குலத்தோர் இனத்தை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம், அரசியல் அனாதையாக்கி விடலாம் என்று RSS பாப்பார கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. பிற சமுதாய தமிழ்குடி சாதிகளெல்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சியில இருக்காங்க. அவங்க ஒளிஞ்சிட்டாங்கன்னா நம்ம அடுத்த இடத்துக்கு வரலான்னு கிடையாது, அதுதான் கிடையாது. துண்டு துண்டா இங்க ஒட்டச்சி எடுத்து வேலை பார்த்துட்டு ஒரு திராவிட கட்சி அதிமுக அழித்து விடுவார்கள். அப்படி ஒரு போக்கு தமிழ்நாட்டிலே நடந்து விடக்கூடாது. அதிமுகவுக்கு மாற்று திமுக தான், வேற எந்த கட்சியும் அந்த இடத்தை பிடிக்க முடியாது. திராவிட சித்தாந்தம் சாப்பிட்டு இந்துத்துவா அப்படிங்கிற லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பக்குவமான அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான். திருவரங்கத்தில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா ஹெலிகாப்டர்ல சுத்தி வந்த ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இப்போ திருவரங்கத்தில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படி கும்பாபிஷேகத்தில் வந்துட்டு போவாரா? வரமாட்டார். அதன் சார்ந்த அமைச்சர்கள் தான் வருவாங்க. எந்த ஒரு கும்பாபிஷேகம் தமிழ்நாட்டில் இந்து கோயில்களில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகங்கள் நடக்குதுன்னா இப்படி ஹெலிகாப்டரில் வந்து பூ போட்டுட்டு அப்படியே மேலே சாமி கும்பிட்டுட்டு அப்படி போவாரா, இல்லை கீழே தான் வருவாங்களா? எந்த முதலமைச்சரும் திமுகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் வரமாட்டார்கள். அது ஐயா கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும். அப்போ அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு கட்சி அதிமுக, கொள்கை ரீதியாக சித்தாந்த அடிப்படையில். அப்படி கொள்கையும் சித்தாந்தத்தின் அடிப்படையிலும் அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் போக வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய மிகப்பெரிய சதித்திட்டம். edappadi palanisamy யுடைய ஆட்சி அதிகார காலகட்டத்தில் வீட்டு வசதி வாரியத்தில் ஓ பன்னீர்செல்வம் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்தார். அனைத்து துறைகளிலும் ஊழல் நடந்துச்சு. எந்த துறையிலையும் ஊழல் இல்லாம இல்லை, எல்லா துறையிலும் நடந்துச்சு. அடிச்சு பூந்து எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சுங்கன்னாங்க. வேளாண்மை துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகள் நடந்தது துரைக்கண்ணு ஐயா அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது. அதே போல MRK Panneerselvam அமைச்சராக இருந்த இந்த வேளாண்மை துறையில் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கொடிய முறையில் ரவுடிகளாக இருந்து பல இடங்கள்ல இணை இயக்குநர்கள் கட்டுப்பாட்டில் ரவுடிகளை வைத்துக்கொண்டு என்ஓசியில நிலம் வந்து விவசாயத்திற்கு உகந்தது உகந்தது அல்ல அப்படிங்கிற என்ஓசியில கையெழுத்து போறதுல பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு செய்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற சங்கரலட்சுமி பதவிக்கு வந்த கிட்டத்தட்ட 4-5 மாத காலத்தில் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி 300 கோடி ரூபாய் அவருடைய சொந்தங்கள், அவருடைய ரத்த சொந்தங்களுக்கு பதுக்கி வச்சிருக்காங்க. அப்ப இப்படி மோசடிகள் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதனையெல்லாம் பொதுமக்களோ சமூக ஆர்வலர்களோ முன் வந்து தெரிவிக்கவில்லை. இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் என்னன்னா பொத்தாம் பொதுவா அப்படியே திமுக ஆட்சியில ஊழல் முறைகேடு நடக்குது. ஒரு குறிப்பிட்ட துறையில இந்தந்த அதிகாரிகள் இந்தந்த அமைச்சர் ரீதியாக ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகள், அரசாங்க அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அம்மையார் சசிகலாவோ, ஓ பன்னீர்செல்வமோ, டிடிவி தினகரனோ, எடப்பாடி பழனிசாமியோ யாருமே சொல்லலை. அண்ணாமலை சொல்லி வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran, அப்புறம் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை இந்த அமைச்சர்களில் KN Nehru உட்பட, துரைமுருகன் உட்பட, ஏவா வேலு உட்பட ஒவ்வொரு அமைச்சர்கள் இடத்துல மாதானா 10 கோடி, 20 கோடி, 50 கோடின்னு சொல்லி வசூல் பண்ணிட்டார். 10,000 கோடி சம்பாரிச்சிட்டார். நான் சொல்லலை, திருச்சி MP சிவாவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளருമായ சிவா அவர்களுடைய மகன் சூர்யா அவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை இந்த அளவுக்கு சுட்டி காட்ட தைரியம் இல்லாத ஓ பன்னீர்செல்வம், ttv dhinakaran, அம்மையார் சசிகலா அவர்கள்லாம் எப்படி அதிகாரத்துக்குள் வரப்போகிறார்கள்? இவர்களை நம்பி நீ முக்குலத்தோர் இனம் இருப்பது நம்பிக்கைக்குரியதா? அது சாத்தியப்பட்டு வருமா அப்படின்னா சாத்தியப்பட்டு வரும். 1000 விமர்சனங்கள் அம்மையார் சசிகலா அவர்கள் மீது வைக்கலாம். அவர் 5 லட்சம் கோடி, 5.5 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஐயோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க, இன்னும் எங்கள்கிட்ட வருமானமே இல்லைங்க, சொத்தெல்லாம் போச்சுங்க அப்படின்னு சொல்லலாம். இரண்டு விதமாக சொல்றீங்க, எது உண்மை பொய்யுங்கிறது எங்களுக்கு தெரியும். என் போன்ற பத்திரிகையாளர்களுக்கு அம்மையார் சசிகலா அவசரத்தில் என்னென்ன சொத்து இருக்கு, எங்கெங்க சொத்து இருக்கு அப்படிங்கிறது எங்கள் போன்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். சும்மா கதை விடக்கூடாது. உங்களையே நம்பி இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. விவேக் படத்தில் ஒரு படத்தில் வந்து 2 காமெடியன்கள் வந்து கேட்பாங்க, இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, பின்னாடி நிற்கிற மக்களுக்கு இதுவரையிலும் உங்களுக்கு என்னடா செஞ்சிருக்கீங்க, ஒன்றுமே செய்யல, அதான் அவங்களுக்கு போய் சொல்றா அப்படின்னு விவேக் சொல்லுவார். அதுபோல அம்மையார் சசிகலா அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு, பேசி கொண்டிருப்பவர்களுக்கு தியாக தலைவி சின்னம்மா என்ற முகநூலை முக்கியத்துவமாக அங்கம் வகிக்கிற கரூர் பகுதியிலிருந்து, கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து முகநூலில் உயிருக்கு உயிராக அம்மையார் சசிகலா அவர்களை தியாக தலைவி சின்னம்மா என்று போட்டுக்கொண்டு பதிவு போட்டுக்கொண்டு இருக்கிற அவர்களை எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பக்கத்தில் வைத்துக் கொள்ளாமல் நீங்கள் கார்த்திக் போன்றவர்கள் அவர்களால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்றளவும் கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முன்னாடி ஒரு பெண்மணியை பற்றி கூட செய்தி போட்டான், கார்த்திகள் பல விஷயங்களை செஞ்சாரு, சில அஜால் குஜால் மேட்ரு எல்லாத்தையுமே நம்ம செய்தியாக வச்சோம். அப்படி நம்பிக்கைக்குரியவர்களை, உண்மையானவர்களை எல்லாம் அங்காங்கே கரூர்ல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அப்படியே விட்டு விட்டு கார்த்திக் போன்றவர்களை கையில வைத்துக் கொண்டு நீங்கள் அந்த அரசியலை செய்வதனால் கார்த்திக் போன்றவர்கள் மூலமாக, ஏற்கனவே ஒரு பெண்மணி மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இங்கே என்னென்ன சம்பவம் நடக்குது எல்லாமே போணுச்சு. அதே போல கார்த்திக்கும் அது மாதிரிதான், அவர் நம்பிக்கைக்குரியவரானா கிடையவே கிடையாது. ஐயா திவாகர் அவர்கள் இவ்வளவு முயற்சி செய்தும் இதுவரை ஒரு கிளை செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர்களை கூட வெளிப்படைத்தன்மையாக நீங்கள் பார்க்க முடியவில்லை, உங்களை பார்க்க வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் அரசியல் செய்தது ஏன், எதற்கு, எப்படி, எங்கே என்றுதான் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் அம்மையார் சசிகலா அவர்கள் மிக மனிதநேயம் உள்ளவர்கள். தன்னால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு விடக்கூடாது, அம்மையார் ஜானகி அவர்களுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதியோடு நிதானமாக இருக்கிறார். ஆனால் அவர் அருகிலே இருக்கக்கூடிய உறவினர்களில் கிட்டத்தட்ட 100 பேர் இருக்காங்கன்னா 95 பேர் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்.
edappadi palanisamy தரப்புல இருந்து ஒரு தூது விடுறாங்க, உங்களுக்கு ஒரு தொகை கொடுக்குறோம், நீங்க அம்மையார் சசிகலா பின்னாடி போக வேண்டாம். அவருடைய உறவினர்களே பலர் ஒதுங்கி விடுகிறார்கள். விவேக் ஜெயராமன் போன்றவர்களாம் மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு தான் அவங்க லாய்க்கு, அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. ஜெயானந்தெல்லாம் அரசியலுக்கு வந்து சுபாஷ் இயக்கம்னே ஒரு இயக்கம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, அதுலேயே அவங்க போயிருக்கலாம், அதுலேயே அவருக்கு நல்ல பேர் இருக்கு. ஆனால் அரசியல் என்பது உண்மையானவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், உங்களையே நம்பி இருக்கிறவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். இனி இந்த முக்குலத்தோர் இனம் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், ttv dhinakaran கூட தனி கட்சி வச்சிருக்காரு. நாளைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி இல்லாமலும் விஜய் கூட ஒரு கூட்டணி வச்சு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி வச்சு பெருவாரியான ஓட்டுகளை பெற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் பின்னால் அணி இல்லை, ஓ பன்னீர்செல்வம் பின்னால் அணி இல்லை. இப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் எடுத்த ஒற்றை முடிவால் இந்த அதிமுக இன்றைக்கு கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் அவர் உயிரோடு இருக்கும் வரை நிச்சயமாக இந்த அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அவர் பொதுச் செயலாளருக்கு வந்து விடணும் அப்படிங்கிறத உறுதியான நம்பிக்கையோடு இருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. edappadi palanisamy அவர்களுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு KC Palaniswami, Elangovan இப்படி பல்வேறு நிலைப்பாடுகள் இந்த கட்சிக்குள்ள இருக்குன்னு பல செய்திகளை நம்ம வெளியிட்டிருக்கோம். திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலர் வந்து இளங்கோவன், சேலத்து இளங்கோவன் புகைப்படத்தை போட்டு பதாக வைக்கிறாரு, சுவரொட்டி வைக்கிறாருன்னா அம்மையார் சசிகலா அவர்கள் நன்றாக உணர்ந்து பார்க்க வேண்டும். இந்த கட்சிக்குள்ள மன்னார்குடி வகையரா வந்து ஒவ்வொரு மண்டல வாரியாக பிரித்தார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போலதான் edappadi palanisamy அவர்களுடைய தலைமையில இளங்கோவன் போன்றவர்களை இந்த கட்சி மிகவும் கீழான நிலைமைக்கு போகிறதுனால அவர் முக்கிய காரணம் கிடையாதுங்க. இளங்கோவன் வந்து இந்த கட்சியை பிளவுபடுத்தணும் கிடையாது, அவர் பேரை சொல்லிட்டு இங்கே அப்படி பண்றாங்க, இளங்கோவன் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிறத இரண்டு விதமான கருத்து சொல்றாங்க. இளங்கோவன் வந்து என்னுடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு நான் அவங்களுக்கு ஆதரவா இருக்கேங்கிறது மாதிரி இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை பயமுறுத்தி வருகிறார்கள். அதற்கு நான் மட்டும் முக்கிய காரணம் இல்லை, அந்த மாவட்ட செயலாளர் அதை கவனிக்கணும். சேலம் இளங்கோவன் ஆதரவுல தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் அங்கங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் மிரட்டி உருட்டி பதம் பார்த்து பிளவு அரசியலை செய்து வருகிறார்கள். நான் அதற்கு காரணம் அல்ல அப்படிங்கிறதையும் இளங்கோவன் சிலர்கிட்ட சேலத்தில் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். இப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு பிளவுகளுக்கு மத்தியில் மீண்டும் ஒன்று சேருமா அப்படின்னா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு குழந்தை பிறப்பதற்கு இன்னும் 10 மாதம் ஆகும். இப்போதான் கருவுற்றிருக்காங்க, இன்னும் 10 மாதம் ஆகும், அப்படி 8 8 9 மாதம் ஆகும் அப்படிங்கும்போது குறை மாதத்துலையும் பிறக்கலாம். ஆக இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக ஒன்றிணையும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் நீங்கள் மனம் நோகாமல், மனம் வெந்து போகாமல், நொந்து போகாமல் இருங்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக ஒன்றுபடும். அப்படி ஒன்றுபடவில்லை என்று சொன்னால் இந்த கட்சி மிகவும் கீழான நிலைக்கு இன்னும் மேலும் மேலும் துண்டுபடுவதற்குண்டான வேலைகளை பாஜக அனைத்து நாசக்கார வேலைகளையும் செய்யும் அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ழகரம் TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பார்க்கக்கூடிய பழைய நபர்கள், நம்ம வாடிக்கையாளர்கள் நடுநிலை கருத்துக்களை தெரிவிங்கள். இன்னும் என்னுடைய செய்தியை மேம்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.